ரெசல்மேனியாவுக்கு அடுத்து நடந்த எல்லா பேப்பர்வியூஸ்லையுமே 5 மேட்ச் ஃபார்மெட்டை தான் WWE follow பண்ணிட்டுருங்க. ஆனால் ரொம்ப பேப்பர்வியூஸ்க்கு அடுத்து இப்போ தான் அந்த சம்மர் ஸ்லாம்க்காக அதை உடைச்சி 7 மேட்சஸாக கொடுத்துருக்காங்க. ஆனால் சம்மர் ஸ்லாம் பொறுத்தளவு அந்த 7 மேட்சஸே கம்மி தான் தோணுது. பட் எனிவே அந்த 7 மேட்ச் என்னெல்லாம், அதில் என்னெல்லாம் நடக்கலான்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Hajime no Wrestling. இது predictions of SummerSlam 2024. முதல்ல டேமியன் பிரீஸ்ட் வர்சஸ் கந்தர்லேருந்து ஆரம்பிக்கலாம். இது வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்காக நடக்குது. எனக்கு பர்சனலி இன்ரிங் ஆக்ஷனில் அதிக எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிற மேட்ச்னா அது இதுதான். ஸ்டார்டிங்கில் இந்த மேட்ச் மேலே அந்தளவு இருப்பு இல்லைனாலுமே ரீசெண்ட் டைம் ரால நடந்த செக்மெண்ட்ஸ்லாம் இந்த மேட்ச்க்கான ஹைப்பை சூப்பராகவே ஏற்றிட்டாங்க. ஆல்சோ டேமியன் பிரீஸ்ட் சாம்பியன் ஆகும்போது அவர் ஒரு டெம்பரரி சாம்பியனாக தான் இருப்பார். அவர்கிட்ட எப்படியும் ஒரு 1 or 2 மந்த்ஸ்லேருந்து டைட்டில் பிடிங்கிருவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் அப்படி இல்லை, அவருக்கு ஒரு சாலிடான ரன்னே இந்த டைட்டில் ரன்னில் கிடச்சிருக்கு. But still I don't see Gunther losing this match. So குந்தருக்கான hype எந்த லெவலுக்கு இருக்குன்னு நமக்கே தெரியும். Longest reigning intercontinental champion of all time and அவரோட மேட்சஸ்லாம் எந்த லெவலுக்கு இருக்குன்றதை நம்ம பார்த்துருப்போம். ஆல்சோ மென்னக்கிட்டு கிங் ஆஃப் the ring டோர்னமெண்ட்லாம் win பண்ணி வந்து சம்மர் ஸ்லாமில் தோப்பாருன்னு எனக்கு ஃபீல் ஆகலை. ஸோ கண்டிப்பாக இதில் குந்தர் ஜெயிப்பாருன்றது தான் என்னோட prediction. Moving on, Liv Morgan versus Rhea Ripley for women's world championship match. இது ஒரு தரமான ஸ்டோரி லைன். இந்த சம்மர் ஸ்லாம் மேட்ச் கார்ட்லேயே 2 வெறித்தனமான ரைவல்ரிஸ் இருக்குது. அதில் ஒரு ரைவல்ரி இந்த Liv Morgan versus Rhea Ripley. இவங்க 2 பேருக்குமான பாஸ்ட் வந்து ஃபியூ இயர்ஸ் பேக்கே போகும். இவங்க ரைவல்ரியை ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த மேட்சை நம்ம பிளண்ட்டாக பார்க்கும்போது ரியா ரிப்ளி ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இத்தனை நாள் லிவ் மோர்கன் ரியா ரிப்ளி இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணதுக்கு ஒரு ப்ராப்பர் ரிவெஞ்ச் எடுத்து ரியா ரிப்ளி மறுபடியும் அவங்க டைட்டில் ரீக்ளைம் பண்ணுவாங்கன்னு நமக்கு தோணலாம். ஆனால் இந்த ஸ்டோரி லைனில் இன்னுமே பொட்டன்ஷியல் இருக்கும்னு ஃபீல் ஆகுது. இதில் ரியா ஜெயிச்சிட்டா அது ஒரு கன்க்ளூஷன் மாதிரி அமைய வாய்ப்பு இருக்குது. பட் அதே சர்ப்ரைசிங்லி யாருமே எதிர்பார்க்காத விதமாக லிவ் மோர்கன் ஜெயிச்சா அது ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக இருக்கும். அண்ட் அது மூலமாக அந்த ஸ்டோரியை இன்னுமே நிறையா எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அது எப்படி லிவ் மோர்கன் ரியா ரிப்ளே ஜெயிக்க முடியும்னு கேள்வி கேட்டிங்கன்னா அங்கே தான் இருக்காப்புல டாமினிக் மிஸ்டீரியோ. நிறைய பேர் இந்த சம்மர் ஸ்லாம்லேயே ரியாவுக்கு டாமினிக் பிட்ரே பண்ணுவாருன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. பட் எனக்கு என்னவோ அது அப்படியே ஓப்பனாக அதுக்குள்ளே பண்ணுவாங்கன்னு தோணலை. மேபி டாம் ஏதாவது அன்இன்டென்ஷனலாக லிவ் மோர்கனுக்கு ஹெல்ப் பண்ணி அது மூலமாக ரியா ரிப்ளி தோற்று அதுக்கப்புறம் இவங்க ஃபியூட் இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகலாமோன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. பட் அட் சம் பாயிண்ட் கண்டிப்பாக டாம் ரியா ரிப்ளியை பிட்ரே பண்ணுவாருன்னு தான் எனக்கும் தோணுது. பட் அது இந்த சம்மர் ஸ்லாம்லேயே நடக்குன்றதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. எனிவே இந்த மேட்சோட வின்னராக நான் ப்ரெடிக்ட் பண்ணுறது லிவ் மோர்கன். அடுத்து Bayley versus Nia Jax WWE women's சாம்பியன்ஷிப்காக. இந்த மேட்சை மேட்ச் கார்டில் பார்க்குறதுக்கு என்ன தான் போரிங்காக இருந்தாலும் இதில் ஒரு எக்ஸ்ட்ராவான ஃபேக்டர் இருக்குது. அதுதான் நம்ம Tiffany Stratton, Money in the Bank holder. So Nia ஜாக்ஸும் Tiffany ஸ்ட்ராட்டனும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற இந்த சமயத்தில் நாயா ஜாக்ஸ் மேலேயே டிஃபனி வந்து கேஷ் இன் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்ற ஒரு கேள்விக்குரிய இந்த மேட்ச் நமக்கு எழுப்புது. மேபி இந்த மேட்ச்சில் நாயா ஜாக்ஸ் ஜெயிச்சு ஃபாலோயிங் that Nia Jax மேலேயே டிஃபனி கேஷ் இன் பண்ணி அதை வின் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் டிஃபனி மணி இன் the bank ஜெயிக்கும் போதே நிறைய பேர் ப்ரிடிக்ட் பண்ண விஷயம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு pink colour Money in the Bank, அதாவது பார்பி தீமில் ஒரு மணி இன் த பேங்க்கை கொண்டு வருவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. அது இப்போ வரைக்கும் நடக்கல. பட் ரீசெண்டாக நடந்த ஒரு ஸ்மாக் டவுனில் பெய்லி டிஃபனியோட மணி இன் த பேங்க்கை உடைச்சதுனால புது மணி இன் the bank கொடுக்குற விதமாக இந்த பார்பி தீம்டு மணி இன் த பேங்க்கை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் பிலீவ் மீ, அந்த மெர்ச்சன்டைஸ் பயங்கரமாக சேல் ஆகும். அண்ட் அந்த சேல்ஸை டபிள்யூடபிள்யூ வேஸ்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணலை. ஸோ இந்த கேஷினை இன்னமுமே சேவ் பண்ணி சில மாதங்கள் இழுப்பாங்கன்னு தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இந்த மேட்சோட ரிசல்ட்டு நான் 50-50-ஆக தான் பார்க்குறேன். I will go with the champion Bayley, but Nia Jax ஜெயிச்சாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அடுத்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்கான match Logan Paul versus LA Knight. பல டபிள்யூடபிள்யூ ஃபேன்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறது லோகன் பால் ரொம்ப நாளாக யூஎஸ் சாம்பியனாக இருந்துட்டு டைட்டில் டிஃபென்ஸே பண்ணாமல் இருக்காப்லன்னு. அண்ட் அது ஒரு வகையில் உண்மையும் கூட. ஏன்னா இப்போ கரண்ட்டாக இருக்கிற டபிள்யூ சாம்பியன்ஸ்லேயே ரொம்ப நாளாக சாம்பியன்ஷிப்பை ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு இருக்கிறது லோகன் பால் தான். அண்ட் டபிள்யூ ஹிஸ்ட்ரியிலேயே I guess third longest reigning US title ரெயினை வந்து நம்ம லோகன் பால் தான் வச்சிருக்காப்புல. இவ்வளோ பெரிய டைட்டில் ரெயினில் மனுஷன் பண்ண டிஃபென்ஸ் வந்து ரெண்டே ரெண்டு தான். ரெண்டு டைட்டில் மேட்ச்ன்றது ரொம்ப கம்மி. ஸோ ஃபேன்ஸ் எங்கேருந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அண்ட் இந்த மேட்ச்சில் ஷோர் ஷாட்டாக எல்ஏ நைட் ஜெயிச்சே ஆகணும். ஏன்னா கமான், அந்த மனுஷன் 2 வருஷமாக பாப்புலாரிட்டியோட பீக்கில் இருக்கார். ஆனால் அந்த ஆளுக்கு ஒரு மிட்கார்ட் டைட்டில் கூட கொடுக்காததெல்லாம் வந்து ஒரு க்ரைம். போன வருஷம்லாம் அந்த மனுஷனுக்கு இருந்த பாப்புலாரிட்டிக்கு வேர்ல்டு டைட்டிலே அவர் அடித்தாலும் யாரும் ஆச்சரியப்பட்டிருக்க மாட்டாங்க. அவ்வளோ ஹாட்டான ஒரு ரெஸ்லராக இருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட மவுஸ் குறைஞ்சிட்டு இருக்கையில் அட்லீஸ்ட் இப்போவாச்சும் அந்த மிட்கார்ட் டைட்டிலையாவது கொடுத்தாங்கன்னா தான் அது ஓரளவாவது ஜஸ்டிஃபைங்காக இருக்கும். பட் மற்றவங்கள மாதிரி இல்லாமல் எனக்கு லோகன் பால் யூஎஸ் சாம்பியனாக இருக்கிறது அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா யூஎஸ் டைட்டிலுக்கான அந்த பாப்புலாரிட்டி வந்து லோகன் பால் கைக்கு போனதுக்கப்புறமா ரொம்பவே இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். பட் இருந்த வரைக்கும் போதும்னு நினைக்கிறேன். இப்போ it's time for him to lose the title. LA Knight இந்த மேட்சை ஜெயிக்கிறது தான் ப்ராப்பராக இருக்கும். ஓகே, அடுத்து Sami Zayn versus Bron Breakker intercontinental சாம்பியன்ஷிப்காக. இதை நம்ம ஆல்ரெடி போன பேப்பர்விலே பார்த்துட்டோம். அதே மேட்சை திரும்ப சம்மர் ஸ்லாமில் கொடுக்குறாங்க. இதில் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணியிருந்தா இன்னும் இது ரொம்ப பெட்டராக இருந்திருக்குமோன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த மேட்ச்க்கான குவாலிஃபிகேஷன் மேட்சாக இலியா டிராகனாவுக்கும் பிரான் பிரேக்கருக்கும் ரால ஒரு மேட்ச் நடந்துச்சு. அந்த மேட்சை ட்ராவாக முடிச்சு இந்த மேட்சை ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்சாக மாற்றிருந்தா பயங்கரமாக இருந்திருக்குமோன்னு ஃபீல் ஆகுது. ஏன்னா சாமி ஜெயின் மாதிரி ஒரு வெட்டரன் ஒரு பக்கம், பிரான் பிரேக்கர் மாதிரி ஒரு மான்ஸ்டர் ஒரு பக்கம், இலியா டிராகனாவ் மாதிரி ஒரு அண்டர் டாக் ஒரு பக்கம், இந்த மேட்சே வெறித்தனமாக இருந்திருக்கும். ஆல்சோ ஒரு பயங்கரமான அன்பிரடிக்டபிலிட்டி ஃபேக்டருமே ஆட் ஆயிருக்கும். எப்படி டபிள்யூ பிரான் பிரேக்கரை அடுத்த ஃபியூச்சர்னு சொல்லி புஷ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி டிராகனாவையும் ஈக்குவலாக புஷ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருமே ஒரு எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டட் ரெஸ்லர் தான். அது எனக்கு கொஞ்சம் மன வருத்தம். ஏன்னா போன பேப்பர்வியூவில் பார்த்த அதே மேட்சை திரும்பியும் கொடுக்கறதுக்கு டிராகனாவையும் சேர்த்து இந்த மேட்ச்சில் கொடுத்துருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆல்சோ நான் ஆன்லைனில் சில கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன். சாமி ஜெயினா ஹல்க் ஹோகன் கூடலாம் கம்பேர் பண்ணி அவர் டைட்டில் லூஸே பண்ண மாட்டாரு, தேவைப்படுற நேரத்தில் கூட லூஸ் பண்ண மாட்டாருன்ற மாதிரியான கிரிட்டிசிசம்ஸ்லாம் அங்கங்கே பார்க்க முடிஞ்சது, which is ரிடிகுலஸ்னு ஃபீல் ஆகுது. ஏன்னா அன்லைக் ஹல்க் ஹோகன், சாமி ஜெயின்ட்ட எந்த விதமான கிரியேட்டிவ் கண்ட்ரோலும் கிடையாது. இதெல்லாம் புக் பண்ணுறது சாமி ஜெயின் கிடையாது. ஹல்க் ஹோகன் அந்த டைமில் உலகத்திலே மிகப்பெரிய ரெஸ்லிங் மெகாஸ்டாராக இருந்தார். ஸோ அவர் கையில் WCWலையும் அண்ட் லேட்டராக WWEலையும் கூட ஒரு சில கிரியேட்டிவ் கண்ட்ரோல் இருந்தது. அதனால் அவர் ஜெயிக்கிற மாதிரியே புக் பண்ணிட்டு இருந்தாப்புல.
அதை கொண்டு போய் சாமி சேனோட கம்பேர் பண்ணுறதெல்லாம் கம்ப்ளீட்லி அன்ஃபேர். ஏன்னா ஒன்று, இதெல்லாம் புக் பண்ணுறது சாமி சேன் கிடையாது. ரெண்டாவது விஷயம், சாமி சேன் இதுக்குள்ளே தோத்துருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அவர் டைட்டில் வின் பண்ணதே ரெசல்மேனியால தான். அதுக்கடுத்து அவர் இன்வால்வ் ஆனது ஒரு ரெண்டு ஃபியூடில் தான். அந்த ரெண்டே ஃபீல்டில் அவர் டைட்டில் லூஸ் பண்ணணும்னு நம்ம சொல்கிறது வந்து அன்ஃபேர். ஏன்னா டபிள்யூபியில் லேட்டஸ்ட்டாக நம்ம எவ்வளவோ லாங்கஸ்ட் டைட்டில் ரெயின்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். Still with that being said, இந்த மேட்ச்சில் பிரான் பிரேக்கர் சாமி சேனை பீட் பண்ணி இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாக ஆயிடுவாருன்றது தான் என்னோட prediction. Okay, next Drew McIntyre vs CM Punk with Seth Rollins as special guest referee. இந்த சம்மர் ஸ்லாம் மேட்ச் கார்டில் ரெண்டு தரமான ரைவல்ரிஸ் இருக்குன்னு, ஒன்று Rhea Ripley vs Liv Morgan, இன்னொன்று இதுதான். இது கிட்டத்தட்ட இந்த வருஷம் ஃபுல்லாகவே பில்டப் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பயங்கரமான ஃபியூடு. இத்தனைக்கும் பங்க் இன்ஜூர்டாக இருந்தாலுமே அப்படி ஒரு லிமிட்டேஷனை வச்சுட்டே இந்த ஃபியூடை பயங்கர ஹார்ட்டாக பில்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலே அடிச்சு கொலை பண்ணுன்ற லெவலுக்கு வெளியில சுற்றிட்டு இருக்காங்க. அண்ட் ரீசெண்டாக ட்ரூ மேக்கின்டயர் சோசியல் மீடியாவில் ஜாக் பெரி கூட ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை போஸ்ட் பண்ணி it's a real photo cry me river அப்படின்னு பங்கு வெறுப்பேற்றுறதுக்கு போட்டிருந்தாரு. அதெல்லாம் ரொம்ப அன்ஹிஞ்சாக இருந்தது. இந்த ரைவல்ரியை எக்ஸ்ட்ரீமுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக ட்ரூ மேக்கின்டயரும் சரி பங்க்கும் சரி பல பவுண்டரிஸை கிராஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபியூட் உண்மையிலே செம்ம ரியலாக ஃபீல் ஆகுது. அண்ட் இதில் ராலின்ஸும் கெஸ்ட் ஃப்ரீயாக இருக்க, இதில் என்ன வேணால் நடக்கலாம், பல ட்விஸ்ட்ஸ் இந்த மேட்ச்சில் எதிர்பார்க்கலாம். பட் என்னதான் ராலின்ஸ்க்கும் மேக்கன்டேருக்கும் கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் ராலின்ஸ்க்கும் பங்குக்கும் இருக்கிற ரைவல்ரி இன்னும் பயங்கரம்னு நினைக்கிறேன். அதனால் எனக்கு என்னவோ பங்கை ராலின்ஸ் ஸ்க்ரூ பண்ணுவாரோன்னு ஒரு சின்ன ஹன்ச் இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த மேட்சோட வின்னராக நான் ப்ரெடிக்ட் பண்ணுறது the Scottish Warrior Drew McIntyre. And definitely இந்த ஃபியூட் இந்த ஒரு மேட்சோட முடிக்க போகிறது இல்லை, கண்டினியூ பண்ணுவாங்க. அண்ட் அந்த ஃபியூட் பயங்கரமாக இருக்க போகுது. கடைசியாக final match main event Cody Rhodes Solo Sikoa for WWE championship. Seriously பல ரா பல ஸ்மாக் டவுனில் நம்ம மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தா அதே மேட்சை கொண்டு சம்மர் ஸ்லாமோட மெயின் ஈவெண்ட்டாக வைக்கிறீங்களே, நியாயமாக இது? எஸ், எனக்கு புரியுது. இப்போ ரீசெண்டாக சோலோ நல்ல கேரக்டர் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காப்புல, நிறையாவே இம்ப்ரூவ் ஆகிருக்காப்புல. ஆனால் அதுக்காக இந்த மேட்சை தூக்கி சம்மர் ஸ்லாமோட மெயின் ஈவெண்ட்டாக வைக்கிறதெல்லாம் ரொம்ப டூ மச்சாக தெரியுது. மேட்ச் கார்டில் எவ்வளோ பெட்டரான மேட்சஸ் இருந்தும் இந்த மேட்சை தூக்கி மெயின் ஈவெண்ட்டாக வச்சிருக்காங்கன்னா it can only mean one thing, either Roman Reigns or Rock இதில் ரிட்டர்ன் ஆகியே ஆகணும். அப்படி இல்லைன்னா இந்த மேட்சை மெயின் ஈவெண்ட்டாக வச்சதை ஏற்றுக்கவே முடியாது. பட் நான் சொன்ன மாதிரி இவ்வளோ நல்ல மேட்சஸ்லாம் இருந்து இதை தூக்கி மெயின் ஈவெண்ட்டாக வைக்கிறாங்கன்னா எனக்கு என்னவோ ஏதாவது ஒரு ரிட்டர்ன் எதிர்பார்க்கலாமோன்னு தான் தோணுது. இது வரைக்கும் எந்த விதமான ரூமர்ஸுமே எந்த ஸ்ட்ராங்கான சோர்சஸ்ல இருந்தும் வெளியே வரலை. ஸோ அப்படி ஏதாவது வந்தாலுமே அதை தெரிஞ்சிக்காமல் இருக்கிறதே பெட்டர். ஒரு சர்ப்ரைஸ் ரிட்டர்னை நான் எதிர்பார்க்குறேன். ஹோப்ஃபுல்லி நம்மளை டிசப்பாயிண்ட் பண்ணாமல் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் என்னோட ப்ரெடிக்ஷன், ஒருவேளை ரோமன் ரெயின்ஸ் ரிட்டர்ன் ஆனார்னா கோடி ரோட்ஸ் டைட்டில் ரீட்டைன் பண்ணுவார். ராக் ரிட்டர்ன் ஆனார்னா சோலோ சிகோவா டைட்டில் வின் பண்ணுவார். இல்லை ரிட்டனே நடக்கலைன்னா அகெயின் கோடி ரோட்ஸ் தான் டைட்டில் ரீட்டைன் பண்ணுவார்ன்றது நம்மளோட ப்ரெடிக்ஷன். ஸோ வித் that summer ஸ்லாமோட நம்மளோட ப்ரெடிக்ஷனை நான் முடிச்சுக்கிறேன். இதுதான் எல்லா மேட்சஸ்க்குமான என்னோட ப்ரெடிக்ஷன்ஸ். உங்களோட ப்ரெடிக்ஷன்ஸ் என்னலான்றதை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you in next video.